இந்த ஸ்ரீமத் ராமாயணத்திற்கு ஒரு அறிமுகம். ரடிஸ்களி அழைசிக்கும் என் நமஸ்காரங்கள். குழந்தைகள் அனைவருக்கும் என் ஆசீர்வாதங்கள். ஸ்ரீமத் ராமாயணம் என்பது ஸ்ரீராமரின் மகிமை, அவரது தர்மம், அன்பு, தியாகம், பக்தி மற்றும் மன்னிக்கும் குணங்களைப் பற்றி நாம் தெரிந்து கொள்ளும் ஒரு அற்புதமான காவியம். ராமாயணம் நமது பண்டைய இந்தியாவின் மிகச்சிறந்த இதிகாசங்களில் ஒன்றாகும். இது ஒரு கதை மட்டுமல்ல, தர்மம், பக்தி மற்றும் தன்னலமற்ற அன்பின் சான்றாகும். இந்த மாபெரும் காவியம் வால்மீகி மகரிஷியால் எழுதப்பட்டது. ஸ்ரீராமர் ஒரு மனிதனாக பிறந்து எப்படி ஒரு பரிபூரண மனிதனாக ஆனார் மற்றும் அவர் மனிதனாக இருந்தபோதும் எப்படி ஒரு தெய்வீக சுபாவத்துடன் வாழ்ந்தார் என்பதை இது விவரிக்கிறது. ஸ்ரீராமாயணம் 7 பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. அவை: 1. பாலகாண்டம், 2. அயோத்திய காண்டம், 3. அரண்ய காண்டம், 4. கிஷ்கிந்தா காண்டம், 5. சுந்தர காண்டம், 6ஆம் யுத்த காண்டம், 7ஆம் உத்தர காண்டம். இந்த பயணத்தில் ஸ்ரீராமர் நமக்கு பல இலட்சியங்களை வழங்கியுள்ளார் என்பதை நாம் பார்க்க போகிறோம். பலர் மனதில் இருக்கும் சில பெரிய கேள்விகளுக்கான பதில்களை கண்டுபிடிப்போம். ஸ்ரீராமர் ஏன் தர்மத்தின் சொரூபமாக கருதப்படுகிறார்? ஸ்ரீராமர் ஒரு சிறந்த மனிதர். அவர் தனது முழு வாழ்க்கையையும் தர்மத்தின் பாதையில் கழித்தார். தந்தையின் வாக்குறுதியை மதித்து சுகங்களையும் சந்தோஷங்களையும் துறந்து வனவாசத்தை ஏற்றுக்கொண்டது. ராவணனிடமிருந்து தன் மனைவியை காப்பாற்ற தைரியமாக போராடியது. தன் மக்களுக்காக நீதியை காத்தது. இவை அனைத்தும் அவரது தர்ம பக்தியை பிரதிபலிக்கின்றன. வால்மீகி மகரிஷி இந்த கதையை எப்படி எழுதினார்? வால்மீகி மகரிஷி ஒரு காலத்தில் ரத்னாகர் தவமியற்றி பிரம்மரிஷியான பிறகு நாரத முனி மூலம் ஸ்ரீராமரின் பெருமையை தெரிந்து கொண்டார். ஒரு வேடன் அன்னப் பறவைகளின் ஜோடியை தாக்கியபோது அவர்களின் துன்பத்தால் அவரது இதயம் கலங்கியது. அந்த சோகம் கவிதையாக மாறி ராமாயணம் எழுத வழிவகுத்தது. ராமாயணம் இந்திய கலாச்சாரத்தில் ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் பெற்றது? ராமாயணம் வெறும் இதிகாசம் மட்டுமல்ல, இது இந்திய கலாச்சாரம், தர்மம் மற்றும் ஒழுக்கத்தின் ஆதாரம். ஸ்ரீராமர், சீதாதேவி, அனுமன், லட்சுமணன் மற்றும் பரதன் போன்ற கதாபாத்திரங்கள் மனித குலத்திற்கு முன்மாதிரியாக விளங்குகின்றன. ஒவ்வொரு யுகத்திலும் இது ஒரு வழிகாட்டியாக இருப்பதுடன் கலை, இலக்கியம், நாடகங்கள் மற்றும் பக்தி இயக்கங்களையும் பாதித்துள்ளது. ராமாயணம் பல்வேறு காலகட்டங்களில் எவ்வாறு பரவியது? வால்மீகி மகரிஷி எழுதிய சமஸ்கிருத ராமாயணத்திற்கு பிறகு இது பல மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டது.